வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை நேரங்களில் ஏற்படவுள்ள மாற்றம், மாணவர்களின் நிலை என்ன? இனப்படுகொலைக்கு நீதி கோரி செம்மணியில் ஆரம்பமான போராட்டம். அனுராதபுரத்தில் கோர விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. செம்மணி அகழ்வு பணியில் மீட்கப்பட்ட பிரேதப்பெட்டி. இத்தாலியில் நெடுஞ்சாலையில் விழுந்த விமானம், வெளியான காணொளி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரமும் முப்பது நிமிடங்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒவ்வொரு பாட நேரமும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எட்டு பாடங்கள் கற்பிக்கப்பட்ட நிலையில் ஆறு பாடங்களாக மாற்றம் பெறவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவ்வாறு பாடவேளைகள் மாற்றம் பெற்றுள்ளமையால் தங்களுக்கு படிப்பதற்கு அதிக நேரம் கிடைத்துள்ளது என்று மாணவி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கான தீர்வானது சர்வதேச நீதி பொறிமுறைகளூடாகவே வழங்கப்பட முடியும் என்பதை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் இன்று கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழிக்கு அண்மித்த பகுதியான நல்லூர் வீதி வளைவு அமைந்துள்ள பகுதியில் சற்று முன்னர் இந்த போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனுராதபுரத்தில் பேருந்து ஒன்றும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. பாதனிய அனுராதபுரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் இரண்டாம் கட்டை பிரதேச பகுதியில் விபத்து இடம்பெற்றுள்ளது. மொனராகலையைச் சேர்ந்த கார் பயணிகள் மற்றும் பேருந்தில் பயணித்த பலர் சிகிச்சைக்காக துரிதமாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் மற்றும் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலகளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் பிரேதப்பட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது. மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இருபதாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற நிலையில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டிலிருந்து சட்ட ரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்படும் பிரேத பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது. அந்த சடலம் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டது என்பதை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அது மீளவும் மண் போட்டு பாதுகாப்பாக மூடப்பட்டுள்ளது.
வடக்கு இத்தாலியில் கடந்த இருபத்தி நான்காம் திகதியன்று ஒரு இத்தாலிய விமானம் நெடுஞ்சாலையில் செங்குத்தாக விழுந்துள்ளது. பெரும் தீப்பிழம்புடன் வெடித்து சிதறிய திகிலூட்டும் இந்த சம்பவத்தை அங்கிருந்தவர்கள் காணொலியில் பதிவு செய்துள்ளனர். காணொலியில் விமானம் வான்வழி சாகசங்களை செய்து கொண்டிருந்துவிட்டு திடீரென பிரேசியா நெடுஞ்சாலையில் செங்குத்தாக விழுவது பதிவாகியுள்ளது. இந்த துயரச் சம்பவத்தில் விமானத்தில் இருந்த இருவர் உயிரிழந்தனர். இத்தாலிய செய்தி நிறுவனமான ஜியோர்னாலே டி பிரேசியா பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளங்களை வெளியிட்டுள்ளது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.